வசந்தம் வந்ததே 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 வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. வேர்விலை மாளிகாச்சேனையில் அழகாய் மாந்தர்கள் ஆசையில் வழி பார்த்திருந்த எதிர்பார்த்திருந்த மாபெரும் மஜ்லிஸ் புனித ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸ். மாநபிமணியின் பொன்மொழி பேழை சுவன பூங்கா நறுமணமே அளவே இல்லா நன்மைகள் தந்திடும் அளவே இல்லா நன்மைகள் தந்திடும் ஆனந்தமான அற்புதமே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. இலங்கை நாட்டில் முதன் முதலாக ஈடே இல்லா பாக்கியமாக கண்மணி நபியின் நன்கொடையாக கண்ணியமாக ஆரம்பமான ஆண்டுகள் தோறும் வளர்ந்தே மலரும் மஜ்லிஸ் மகிமை ஓங்கிடுமே. 146ஆம் வருட 146ஆம் வருட புனிதம் பூத்திடும் புது மணமே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. அன்று முதலாய் இன்றும் இனிதாய் இறுதி நாள் வரை தொடரும் மஜ்லிஸ் காணும் புதுமை நாளும் புதுமை வந்தோர் வியந்து போவாரே. அணி அணியாக வைகறை பொழுதில் ஆசையுடனே அதபுடனே நல்ல எண்ண நாட்டம் சுமந்த நல்ல எண்ண நாட்டம் சுமந்த உள்ளங்களுடனே வருவாரே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. அப்துர் ரஹ்மான் அல் அஹ்தல் மௌலானா அன்னோர் இலங்கை வந்தார்கள். இமாமு சைலான் ஷெய்க் முஸ்தபா பொற்கரங்களிலே தந்தார்கள். உவந்தே வழங்கிய புதுமையின் உண்மை பிரகாசம் தரும் அதிசயமே.
தீனோர் கூடும் காட்சிகள் காண, தீனோர் கூடும் காட்சிகள் காண கண்களும் கோடி வேண்டுமே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. வெள்ளிக்கிழமை தவிர்ந்த நாட்கள் சுபஹ் தொழுகையுடனே தொடங்கும். ஜமாதுல் ஆஹிர் இறுதியிலிருந்தே ரஜப் மாதம் அழகாய் தொடர்ந்தே ஷஅபான் மாதம் ஆரம்பம் வரையில் 30 நாட்கள் மணந்திடுமே. நிறைவாம் நாட்கள் கந்தூரியிலே, நிறைவாம் நாட்கள் கந்தூரியிலே மக்கள் வெள்ளம் அலை அலையே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. மஜ்லிஸின் மாண்பு கண்ணியம் பேணி கவலை சஞ்சலம் நீங்கிட நாடி வருவோர் சுமைகள் நீங்கிட காண்பார். உதய சூரியன் முன் பனி போலே நோய்கள் நீக்கும் சுகநலம் தந்திடும் அருமருந்தாகும் அற்புதமே. வருடம் கடந்தும் புகாரி தண்ணீர், வருடம் கடந்தும் புகாரி தண்ணீர் இல்லங்கள் பேணும் சான்றுகளே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. காலம் உணர்த்திடும் மார்க்க தேவை அறிந்தே புரிதல் தீனின் சேவை. இமாம் முஹம்மது இப்னு இஸ்மாயில் அன்னோர் ஹதீஸை காத்ததன் மேன்மை நிகரே இல்லா தியாகம் புரிந்து பெருபேரான பொக்கிஷமே. புனித ஸஹீஹுல் புகாரி கிரந்தம், புனித ஸஹீஹுல் புகாரி கிரந்தம் பேணுதல் பேரருள் பாக்கியமே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. மஜ்லிஸில் அமர்ந்து காது தாழ்த்தியே கூறும் ஹதீஸின் விளக்கம் கேட்போம். மார்க்க ஞான ஊற்றை தொடுவார், எல்லைகளில்லா பேறுகள் அடைவார். உள்ளம் தெளிந்தே ஒளியை காண்பார், தீமை இருளும் நீங்கிடுமே. தினமும் நேர காலத்துடனே, தினமும் நேர காலத்துடனே நுகர்ந்திடும் ஆசையில் வருவாரே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. மஜ்லிஸ் நிறைவில் மணக்கும் விருந்தின் தனித்துவம் மேன்மை புதுமையே. பரக்கத்துடனே உணவின் சுவைகள் மறந்திட முடியா மகத்துவமே. நாவுக்கினிமை தந்திடும் நல்ல வகை வகையான கனிகளுமே. ஞான கனிகளின் தீன் சுவை சாரும், ஞான கனிகளின் தீன் சுவை சாரும் சிந்தை கினிமை தந்திடுமே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. ஆறுதல் தேடும் தீனோர் இதயம் நாடும் மேன்மை மஜ்லிஸன்றோ. உணர்வுகள் பொங்கும் உள்ளத்துடனே விண்ணப்பங்கள் செய்கின்றோம். புனித ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸ் பொருட்டால் கைகள் ஏந்துகிறோம். நோய் துன்பங்கள் தடுத்தருள்வாயே, நோய் துன்பங்கள் தடுத்தருள்வாயே தூயோனே யா ரஹ்மானே. வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே வசந்தம் வந்ததே. ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே, ஸஹீஹுல் புகாரி வசந்தம் வந்ததே. வசந்தம் வந்ததே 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 வசந்தம் வந்ததே.